அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 26ஆம் தேதி புதன்கிழமை. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிவராத்திரி இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதுலயும் இந்த வருஷம் இன்னமுமே சக்தி வாய்ந்ததா இருக்கு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய கிரகங்களோட அமைப்பு 100 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது அடுத்த நொடியே சிவபெருமானோட பரிபூரணமான அருளால அதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் உங்க வீட்டு கதவை தட்டுன்னே சொல்லலாம். அளவில்லாத பணம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். கடன் பிரச்சனையில இருந்து முழுமையா வெளியில வர்றதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லி தினமும் நமக்கு கமெண்ட் பாக்ஸ்ல யாராவது ஒருத்தராவது சொல்றீங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தா கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையும். இது தவிர நம்ம சேனல்ல இந்த மாதிரி தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்காகவே ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு நமக்கு மாசி மாசத்தோட அமாவாசை இருக்கு. நாளைய நாள்ல நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல ஜாயின் பண்ணக்கூடிய மெம்பர்ஸ்க்கு இந்த வால்பேப்பர் கிடைக்கும். இந்த மொபைல் வால்பேப்பரை காலையில எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்த்து நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழிய உங்களுக்கு காமிக்கும். நல்ல ஒரு பணவரவையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல மொத்தமா 3 லெவல்ல மெம்பர்ஸ்க்கான பெனிஃபிட்ஸ் நான் கொடுத்திருக்கேன். இதுல ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ஒவ்வொரு மாசமும் மணி சேலஞ்சுக்கான வீடியோ வரும். கோல்டு லெவல்ல நீங்க மெம்பரா ஜாயின் பண்ணீங்கன்னா ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடிய மணி சேலஞ்சுக்கான வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பரும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ஜாயின் பண்றதுன்னு சொல்லி ஒரு சிலர் கேக்குறீங்க.
நம்ம சேனல்ல ஹோம் பேஜ்ல பாத்தீங்கன்னா ஜாயின் பட்டன் இருக்கும். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை, பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய இந்த நாள் புதன் பகவானோட வழிபாட்டுக்கும் விநாயகரோட வழிபாட்டுக்கும் மகாவிஷ்ணுவோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு மகா சிவராத்திரி இருக்கு. புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சிவராத்திரி இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இந்த நாள்ல பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த திருவோண நட்சத்திரம் இருக்கு. இது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாள்ல இருக்கக்கூடிய கிரகங்களோட அமைப்பு 100 வருடங்களுக்கு பிறகு நமக்கு வருது. அந்த வகையில இந்த நாள் ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு சக்தி வாய்ந்த நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல 3 அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை, இது புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 5. அடுத்ததா இன்னைக்கு மாசி மாசம் 14ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு 5ங்கிற நம்பர் தான் வருது. அந்த வகையில 5 5ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த நம்பர் தான் இந்த 897. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி 26, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். இந்த வருஷம் 2025, இதோட கூட்டுத்தொகை 9ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு பேர் அதிர்ஷ்டத்தையும் பெரும் செல்வத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு மாசி மாசம் 14ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 5ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த மாசம் ரெண்டாவது மாசம், அதாவது பிப்ரவரி மாசம். அடுத்ததா இன்னைக்கு தேதி 26, இதோட கூட்டுத்தொகை 8. அந்த வகையில 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படி இந்த நாள் பல விதங்கள்லையும் அற்புதம் நிறைஞ்ச அபூர்வமான ஒரு நாளா இருக்கு. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த வார்த்தையை சொல்லிட்டு தண்ணீரை நீங்க குடிச்சாலே போதும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இன்னைக்கு மகா சிவராத்திரி இருக்கக்கூடிய இந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய இன்னும் ஒரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பத்தியும் ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
சரி, இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானோட பரிபூரணமான அருளால நம்ம வீட்டுல அதிர்ஷ்டமும் செல்வமும் சேர்றதுக்கு இன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா புதன்கிழமை நாள்ல நம்ம சேனல்ல எப்பயுமே வெந்தய பரிகாரம் தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மற்ற பரிகாரங்களை காட்டிலும் இந்த வெந்தய பரிகாரம் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு இப்ப நான் சொல்ல போற இந்த வெந்தய பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நமக்கு தேவைப்படும். அடுத்ததா எழுதுறதுக்கு கோடு போடாத பேப்பர் வேணும். அதே மாதிரி ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு 5 5ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால ஒண்ணு 5:05 செய்ய ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா 5:55 நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த ஒரு குறிப்பிட்ட நிமிஷம் பார்த்து உங்களால பண்ண முடியாதுன்னா இன்னைக்கு சாயங்காலம் 5 மணியில இருந்து 5:59 கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த டைமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு 8 மணியில இருந்து 9 மணி வரைக்கும் புதன் ஹோரை நேரம் இருக்கு, அந்த டைம்லயும் செய்யலாம். இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய எந்த டைமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரம் எப்ப வேணாலும் நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. எந்த தீட்டு இருந்தாலும் இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், அதிர்ஷ்டமும் செல்வமும் சேரணும்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பலை நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல வரைஞ்சுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பல் அளவில்லாத பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா இந்த இன்ஃபினிட்டி சிம்பலுக்கு மேல ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வச்சு இந்த பேப்பரை மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்படி மூடினதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை 5 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. இந்த டைம்ல உங்க மொபைல் போன்ல 5 நிமிஷத்துக்கு அலார்ம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் அஃபர்மேஷன் கொடுத்திருக்கேன். இதுல உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த அஃபர்மேஷன் மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. இப்ப முதல்ல நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். With Sivaperuman's divine power I manifest success and fortune. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, சிவபெருமானின் தெய்வீக சக்தியால் நான் வெற்றி மற்றும் செல்வத்தை உருவாக்குகிறேன். இந்த மாதிரி தொடர்ந்து 5 நிமிஷம் சொல்லுங்க. வேக வேகமா சொல்லாம நிறுத்தி நிதானமா பொறுமையா நீங்க சொல்லுங்க. 5 நிமிஷம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை, அதாவது வெந்தயம் மடிச்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை நீங்க எடுத்துக்கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க.
இந்த பேப்பர் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த பேப்பர் எப்ப உங்க கண்ணில் படுதோ அப்ப இந்த வெந்தயத்தை எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவா வச்சிருங்க. இந்த பேப்பரை நீங்க எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு தேதியில 8ங்கிற நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த நாள்ல இன்ஃபினிட்டி சிம்பலை நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா கை மேல பலன் உடனடியா நமக்கு கிடைக்கும். அபூர்வ சக்தி வாய்ந்த இந்த நாளை தவற விடாம முழு நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.